உள்ள அனைத்து கலைஞர்களுக்கும் ஆதரவு தாருங்கள். நன்றி. ஆன்லைனில் உள்ள உறவுகள் வாருங்கள். இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் உன் திருவடியை காண வந்தோம். ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்குமே சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பமார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. வணக்கம். வணக்கம். என்னை போன்று உள்ள உறவுகளுக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு பிடித்த பாடல்களை கேளுங்கள். எனக்கு தெரிந்த வரைக்கும் பாடுகிறேன். நன்றி.
பூங்குயிலே பூங்குயிலே பூமையிலே கள்ளுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி எம் மரன்ப எம் மரன்ப நீ இருக்க வேணும் புள்ள நான். வணக்கம். உங்களுக்கு பிடித்த பாடல்களை கேளுங்கள். எனக்கு தெரிந்த வரைக்கும் பாடுகிறேன். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். கூறுங்கள் உறவுகளே, உங்களுக்கு பிடித்த பாடல்களை கேளுங்கள். எனக்கு தெரிந்த வரைக்கும் பாடுகிறேன். ஆசைப்பட்ட பொன்னால காசை விட்டேன் தன்னால, நேச வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா. காந்த வச்ச கண்ணால கவுத்திடுவா பொய்யால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கி புட்டாடா. அவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, நம்ம உள்ளத்துல வந்து புட்டா எல்லாம் போச்சுடா. ஆசைப்பட்ட பொன்னால.
பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டமான பின்னும் எண்ணெ தேய்ச்சு குளிக்க வப்பா. ஏமாத்தும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வப்பா. நெஞ்சிலே நடக்க வப்பா, நிலாவ பிடிக்க வப்பா. வப்பா. பிஞ்சு விரலில் நகங்கடிப்பா, பேச சொல்லித்தான் சிரிச்சிடுவா. பேச சொல்லித்தான் சிரிச்சிடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யார் வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.